ரொம்ப காலத்துக்கு முன்னால் ஒரு நாள் ஒரு பட்டிமன்றத்துக்கு போயிட்டு வந்தேன். அந்த காலத்துலலாம் காரில் போகிற வசதியெலாம் கிடையாது, பஸ்ஸில் தான் போகணும். பஸ்ஸில் போய் பேசி முடிச்சுட்டு காலை வரைக்கும் அங்கே காத்திருந்து அதிகாலை முத பஸ்ஸில் வரலாம். அப்படி ஒரு ஊர், வழக்கமாக நான் போகிற ஊர் தான், எந்த ஊருன்னு சொல்லலை. அப்போ 1 மணிக்கு பட்டிமன்றம் முடிஞ்சிருச்சு. நான் பஸ்ஸுக்காக காத்திருக்கணும். முதல் பஸ் அங்கேருந்து 3:45 மணிக்கு, காலை அதிகாலை 3:45 மணிக்கு சிவகாசிக்கு பஸ் வருது. அப்போ என்னை வழி அனுப்ப ஒருத்தர் வந்திருக்கிறார் அந்த பஸ்ஸில் ஏற்றி விட்றதுக்கு. நான் அவர்கிட்ட கேட்டுகிட்டே வர்றேன், என்னாச்சு பஸ்ஸு வருமா பஸ்ஸு வருமான்னு கேட்டே வந்தேன். கட்டாயம் வரும் சார், பஸ் ஸ்டாப் போயிடும். பஸ் ஸ்டாப்புக்கு நிற்கிறோம். அந்த பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்த ஒரு கால் மணி நேரமும் ஒரே கேள்விதான் மனசுக்குள்ளே, பஸ் வருமா பஸ் வருமா பஸ் வருமா. நான் நினைக்கிறேன், அவர்கிட்டையும் கேட்குறேன். அவர் வரும் வரும், வழக்கமாக வரும், நேற்று வந்துச்சு, முந்தா நாள் வந்துச்சு, போன மாதம் வந்துச்சு, போன வருஷம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். தூரத்தில் வெளிச்சம், லைட் வெளிச்சம், பஸ் வந்துக்கிட்டு இருக்கு. பஸ் வந்துருச்சு சார் அப்படின்னாரு. சந்தோஷப்படணும்ல. எனக்கு அடுத்த கேள்வி மனசுக்கு தோணுது, பஸ் நிற்குமா நிற்குமா பஸ் நிற்குமா, கையை காட்டினா நிற்குமா, அண்ணாச்சி நிற்குமா, கை காட்டினா நிற்குமா? நிற்கும் சார், நம்ம ஊரில் நிற்காம போகாது, இந்த ஸ்டாப்பில் ஆளே இல்லாட்டா கூட நிறுத்தி ஆள் இருக்காங்களாம் பார்த்து தான் போவான் அப்படின்னு சொன்னார். பஸ்ஸு கையை காமிச்சோம், நின்றுச்சு. ஆகா, நின்ன உடனே பஸ் நின்றுச்சு, மன மகிழ்ச்சி அடையணும்ல. பஸ்ஸில் ஏறும் போதே அடுத்த கேள்வி உண்டாகுது மனசுக்குள்ளே, சீட் இருக்குமா சீட் இருக்குமா சீட் இருக்குமா, உட்கார இடம் இருக்குமா இடம் இருக்குமா இடம் இருக்குமா. சுற்றி சுற்றி பார்த்தா அங்கே 40 பேர் நிற்கிறான், எப்படி இடம் இருக்கும்? ஏன் உத்து உத்து பார்த்தேன். ஒருத்தன் கேட்டால் என்ன பார்க்குறீங்கன்னு, சீட் இருக்கான்னு பார்க்குறேன்னு சொன்னேன். ஏன்டா இருக்கு, 40 பேர் நிற்கிறான், அவன்லாம் கூப்பிட்டு போயிடா, உனக்கு மட்டும் சீட் இருக்குமா அப்படின்னா. சரி, அவர் ஏற்றி விட்டு போயிட்டார். பஸ்ஸு கிளம்பி நின்றுக்கிட்டே வந்தேன், நின்றுக்கிட்டே போக வேண்டியிருக்கேன், நின்றுக்கிட்டே போக வேண்டியிருக்கேன், சீட்டு இல்லையே சீட்டு இல்லையே, இதே யோசனை. அடுத்த ஸ்டாப் வந்தது, வேகமாக போய் இறங்கிட்டாங்க பஸ்ஸை விட்டு. பஸ்ஸுக்கு பின்னால் ஒரு சீட்டு காலி ஆயிடுச்சு. ஓடி போய் அதில் உட்காந்துட்டேன். ஆகா சீட் கிடச்சிருச்சுன்னு. பஸ்ஸு நகர்ந்தது. நகர்ந்த பிறகு தான் தெரியுது சைடில் சன்னல் இல்லை. நான் உட்காந்து சீட்டில் மட்டும் லேசாக மழை, அது வழியே உள்ளே வருது மழை. ஐயோ மழை பெய்யுதே மழை பெய்யுது, நனையுதே நனையுதே நனையுதே, வேறு சீட் கிடச்சா நல்லா இருக்குமே, இப்படி ஒரு மகிழ்ச்சி இல்லை. அடுத்த ஸ்டாப் நின்றுச்சு வண்டி. எனக்கு முன்னால் உட்காந்து பொம்பளையால் இறங்கி போயிட்டா. நேராக போய் அந்த சீட்டை மாற்றி அங்கே போய் உட்காந்தேன். உட்கார்ந்த உடனே 2 நிமிஷம் தான் வண்டி கிளம்பிச்சு. பக்கத்தில் இருக்கான், வணக்கம் மாட்டான் எனக்கு பேசினா. அவன் இந்தியாவுடைய மூத்த குடிமகனாக இருக்கான், அவ்வளோ மனம் மணந்துச்சு வாயி. அவன் கூட உட்காந்து குடிகாரன் போய்கிட்ட உட்காந்துருக்கமே குடிகாரங்கிட்ட உட்காந்துருக்கமேனு யோசிச்சுக்கிட்டே அடுத்த ஸ்டாப் வண்டி வந்துருச்சு. அடுத்த ஸ்டாப்பில் யார்த்த முந்தின சீட்டு காலியாச்சு. சரி அங்கே போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு அங்கே போய் உட்காந்தா நான் உட்கார சீட்டு கிழிஞ்சிருக்கு. உட்காந்தா ஏதோ வலிக்குது, அங்கிட்டு இங்கிட்டும் புரண்டு போன, ஐயோ சீட்டு சரியில்லையே சீட்டு சரியில்லையே சீட்டு சரியில்லையே, இப்படியே போச்சு. அடுத்த ஊர் வந்துருச்சு. அங்கே பஸ் நின்றுச்சு. அங்கே முந்தின சீட்டு காலியாச்சு. அங்கே போய் ஓடி போய் உட்காடுறேன். உட்காந்துட்டு கீழே பார்க்க எவனோ வாந்தி எடுத்து போட்டு போயிருக்கான். காலை தூக்கிக்கிட்டே உட்காந்து ஐயோ வாந்தி எடுத்து கொடுக்கான் வாந்தி எடுத்து கொடுக்கான் வாந்தி எடுத்து கொடுக்கான், சீட்டு இல்லையே சீட்டு இல்லையே, இப்படி யோசித்துக்கிட்டே ஊருக்கு வர்ற வரைக்கும் திருப்தியே இல்லைங்க. பஸ் வர்ற வரைக்கும் வருமான கேள்வி, அப்புறம் நிற்குமாங்கிற கேள்வி, அப்புறம் இடம் இருக்குமாங்கிற கேள்வி, அப்புறம் தகுந்த சீட் இருக்குமான்னு கேள்வி. என்னைக்கு மனம் திருப்தியாக போகிறது? ஒரு காலமும் இந்த மனிதன் திருப்தியாக போவதில்லை. என்ன வசதி இருந்தாலும் அதற்கு மேலும் மேலும் இருந்தால் நல்லா இருக்குமே நல்லா இருக்குமே யோசிக்கிற வரைக்கும் நிம்மதி கிடையாது. திருப்தி தான் நிம்மதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகிலேயே மிகப்பெரிய செல்வம் இது.
யோசிச்சு பார்க்கலாம். மகாபாரதம் ஒன்று சொல்லுது, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வம் வெளியில் இல்லை, மனசுக்குள்ளே இருக்குது. அது என்ன தெரியுமா? திருப்தி. திருப்தி என்பதுதான் மிகப்பெரிய செல்வம். திருப்தினா என்ன? நான் இப்படி இருக்கிறேன், இன்னும் இதை விட மிகப்பெரிய லெவலுக்கு வந்தால் திருப்தியாக இருப்பேன் அப்படின்னு யோசித்தா திருப்தி இல்லை, அது பேர் ஆசை. நான் முதலமைச்சர் ஆகிட்டா திருப்தியாக இருப்பேன் அப்படின்னு அமைச்சர் நினச்சா அது ஆசை, திருப்தி இல்லை. அப்போ திருப்தினா என்ன? நான் இப்போது என்னவாக இருக்கிறேனோ இதுவாக இருந்தால் போதும் என்று எவன் நினைக்கிறானோ அதுதான் திருப்தி. அப்போ நான் இப்போது இருக்கிற நிலை எனக்கு போதும் என்று நினைத்தால் இதுவே திருப்தி. இந்த திருப்தி இன்னைக்கு இருக்கிறதா? திருப்தி இல்லாமல் நினைக்கிறான். ஒருத்தன் நடந்து போய்கிட்டு இருந்தான். நடந்து போகிறவனுக்கு சைக்கிளில் போகிறவனை பார்த்து ஆசை, நம்மளும் சைக்கிள் வாங்கினா மிதி சைக்கிளில் போகலாமேன்னு. சைக்கிள் வாங்குற வசதி வந்தது, சைக்கிள் வாங்கினான். சைக்கிளில் போய்கிட்டே இருந்தான். மோட்டார் சைக்கிளில் போகிறவனை பார்த்தான், நான் மிதிக்க வேண்டியிருக்க மிதிக்காமல் போகிறானே, நமக்கும் ஒரு பைக் இருந்தால் மிதிக்காமல் போகலாமே யோசித்தா பைக் வாங்குற வசதி வந்தது, பைக் வாங்கினா. பைக்கில் போனவன் கார்காரனை பார்த்தான், வெயில் அடிக்காமல் போகிறானே, சொகுசாக போகிறானே, நமக்கும் கார் இருந்தால் நல்லா இருக்குமே யோசித்தான். சம்பாத்தியம் பண்ணான், வந்தது காரை வாங்கினான். காரை ஓட்டிக்கிட்டே இருந்தவன் மேலே சத்தம் கேட்டுது. என்ன நிமிர்ந்து பார்த்தா ஹெலிகாப்டர் போய்கிட்டு இருந்தது. ஓ, நம்மளும் பெரிய தலைவராகிட்டா நமக்கும் ஹெலிகாப்டர் இருந்தா பூமியில் போகாமல் வானத்தில் போகலாம்னு யோசிச்சுக்கிட்டே கார் ஓட்டிட்டு போனான். படார்னு ஒரு சத்தம் கேட்டுது. கண்ணை முழிச்சு பார்த்தா ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கான். காலை ஆட்டி பார்க்க காலை ஆட்ட முடியல. என்னன்னு கேட்டாங்க, நீ கனவு கண்டே கார் ஓட்டிட்டு வந்த, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, முட்டுக்கு ரெண்டு காலையும் வெட்டி எடுத்தாச்சு, உன்னால் நடக்க முடியாது அப்படின்னாங்க. கால் இல்லை என்பது நடந்து வந்த நமக்கு இப்போ கால் இல்லையேன்னு யோசித்தான். அப்போ அந்த பக்கம் நர்ஸுகள்லாம் குறுக்க நெடுக்கும் போய்கிட்டே இருந்தாங்க. அவன் காலையே பார்த்தான். பார்த்துட்டு நினைக்கிறான், நமக்கும் கால் இருந்து நடக்கலாமே அப்படின்னு. அப்போ கடவுள் சொன்னார, முதல்ல கால் கொடுத்துருந்தேன் உனக்கு, நீ கால் இருக்கும்போது தான் பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட. இல்லை, ஆசை என்பது அளவான ஆசை, தவறு கிடையாது. ஆனால் திருப்தி இல்லாமல் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக நினைச்சு கொண்டே போகிற போது அந்த வாழ்க்கை ஆபத்தானது. ஆக திருப்தியே மிகச்சிறந்த செல்வம். இதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை நலம் பயக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.